கிறிஸ்துக்கள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அரவணைக்கும் கரம், அவருடைய பாதுகாக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக பிலிப்பியரின் புத்தகம் 2வது அதிகாரம் வசனம் 14 வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நான் வீணாக ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள். ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசிக்க கேட்டோம் பிரியமானவர்களே. இங்கே பவுல் சொல்கிறார், நான் வீணாக ஓடினதும் பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற ஒரு மகிழ்ச்சி கிறிஸ்து நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு ஜீவவசனத்தை பிடித்து கொண்டேன் என்று அவர் சொல்றார். நான் என்னுடைய வாழ்க்கை பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே நான் வீணாய் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிரயாசம் எல்லாம் வீண்தான். குடும்ப வாழ்க்கையெல்லாம் வீணாக செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அர்த்தமில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு பிரயோஜனமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் வருகிறது, கிறிஸ்து வரப்போகிறார். அந்நாளிலே வரும்பொழுது, ஐயோ மலைகளே குன்றுகளே எங்களை மூடிக்கொள்ளுங்கள், யாருடைய பிரயாசத்தை பார்க்க முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம் இருக்கிறதே, வீணாக ஓடின கூட்டம், வீணான அவருடைய பிரயாசம்லாம் வீணாக மாறின ஒரு கூட்டம், வெட்கப்படக்கூடிய ஒரு கூட்டம். அன்பான தேவனுடைய ஜனமே, அந்த கூட்டத்திலே நானும் நீங்களும் காணப்படக்கூடாது. கிறிஸ்து நாளிலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி, நான் அந்த உலகத்தில் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வீண் வாழ்க்கை அல்ல, நான் வீணாக ஓடவில்லை, வீணாக நான் வாழ்க்கை வாழவில்லை, என் பிரயாசமெல்லாம் வீணாக போகவில்லை என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சி அந்நாளில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பிரியமானவர்களே, இந்த ஜீவ வசனத்தை நம்முடைய வாழ்க்கையிலே பிடித்து கொள்ள வேண்டும். இந்த வசனத்தை நாம் பிடித்து கொள்ளும் பொழுது நாம் உலகத்திலே ஒரு சுடர்களை போன்று நாம் காணப்படுவோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, இயேசுவின் வருகை சீக்கிரமாய் காணப்பட போகிறது. இதோ அவர் சீக்கிரம் வரப்போகிறார். இனியும் காலங்கள் செல்லாது. இதை கேட்கிற ஒருவருக்கும் வயது கடந்து சென்று கொண்டிருக்கிறது. வயது ஆக ஆக நாம் கிறிஸ்துவுடைய வருகையை அதிவேகமாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், சந்திக்கப் போகிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து வரக்கூடிய நாளில் ஒருவேளை நாம் மரித்து விட்டாலும் இந்த வசனத்தை பிடித்து கொண்டு இதன்படி வாழ்ந்து மரிக்கும் பொழுது அவர் வரக்கூடிய நாளிலே, நம்முடைய கல்லறையில் எழுப்பப்படும் நாளிலே அந்த மகிழ்ச்சி நம்மில் காணப்பட வேண்டும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஜீவவசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அப்போது அந்த மகிழ்ச்சியை பவுல் சொன்னாரே, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் எனக்கு ஜீவகிரீடம் இருக்கிறது என்று சொன்னாரே, அந்த பாக்கியத்தை நாம் பெறும்படியாக ஒரு நாளும் ஜீவவசனத்தை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி ஆண்டவரே. அப்பா, நீ வரும்பொழுது உம்மை சந்திக்க வேண்டும், வெட்கப்படக்கூடாது. நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக காணப்படுவதற்கு நான் வாழ்ந்த வாழ்க்கை குறித்து ஒரு மகிழ்ச்சி வேண்டும் சாமி. அந்த வாழ்க்கை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவரே, இந்த ஜீவசனத்தை ஒரு நாளும் பிடித்து கொண்டு நாங்கள் இந்த இருள் நிறைந்த உலகத்திலே ஒரு சுடராய் காணப்பட அந்த பாக்கியத்தை கொடுக்கும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.